கோவை மாவட்டம் ஒட்டுமொத்த வளர்ச்சியில் பின்தங்கியுள்ளது என்று திமுக சட்டமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாநகராட்சி முழுவதும் உள்ள பூங்காக்கள் பராமரிப்பு இல்லாமல் சிதிலமடைந்துள்ளது. இந்நிலையில் பீளமேடு பகுதியில் உள்ள பூங்காவை மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பூங்கா புதர்கள் மண்டியும் பூச்சிகள் நடமாட்டம் அதிகரித்து காணப்பட்டதுடன் விளையாட்டு சாதனங்களும் சேதமடைந்து காணப்பட்டது. இது தொடர்பாக மாநகராட்சி ஆணையரிடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று திமுக சட்டமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டினார்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த பூங்காக்களை எல்லாம் பராமரிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் ஒப்பந்த அடிப்படையில் கான்ட்ராக்ட் விடப்பட்டு அந்த ஒப்பந்த பணியாளர்கள் இந்த பூங்காக்களை எல்லாம் பராமரித்து அந்த பூங்காக்கள் ஒரு அழகு மிகுந்த பகுதியாக இருந்தது. பல்வேறு விஷப்பூச்சிகள் அந்த பூங்காக்களிலே குடியேறுகின்ற அளவுக்கு குடி புகுந்து இன்றைக்கு அந்த பூங்காக்களை யாரும் பயன்படுத்த முடியாத இந்த ஆட்சியில இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.